சந்தியா ராகம் சீரியல்ல நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அப்போ நான் பேர் வச்சு கொடுத்த குழந்தை நீதானே மாயா அப்படின்னு ஆச்சரியமா பார்க்குறாங்க. ஆமா பெரியம்மா நான் தாங்கிறாங்க. அப்போ சந்தியா எனக்கு செஞ்சு கொடுத்த சத்தியத்தை அவ மீறலையா அப்படின்னு சந்தோஷப்படுறாங்க. எனக்கு செஞ்சு கொடுத்த சத்தியத்தை காப்பாத்துறதுக்காக இவ்வளோ தூரம் வந்தவ என்னை ஒரு முறை வந்து பார்க்காம போயிட்டலேன்னு அழுகுறாங்க. பெரியம்மா எங்கள் அம்மா உங்களை பார்த்தாங்க, நீங்கள் தான் அவங்கள பார்க்காம விட்டுட்டீங்கிறாங்க. அச்சோ என்னை பார்த்துருந்தானா நான் எவ்வளோ சந்தோஷப்பட்டிருப்பேன். என்ன பெரியம்மா பண்ணுறது, அன்னைக்கு இருந்த சூழ்நிலை அப்படி. எங்கள் அம்மா ஒரு வேளை உங்களை பார்த்துருந்தாங்கன்னா எங்கள் அம்மா பண்ணி கொடுத்த சத்தியத்தை காப்பாற்றி இருக்க முடியாது பெரியம்மா. ஆமாம்மா, அவன் மேலே அன்னைக்கெல்லாம் நாங்கள் கோவமாக தான் இருந்தோங்கிறாங்க ஜானகி. ஆசைப்பட்டவங்களை கட்டிக்கிட்டாங்களேன்னு இந்த குடும்பத்தில் நீங்கள் எல்லாருமே வெறுத்தீங்க. ஆனால் எங்கள் அம்மா உங்களையே தான் எல்லாத்தையும் நினச்சிட்டு இருந்தாங்க. அவங்க எவ்வளோ வருத்தப்பட்டாங்கன்னு எனக்கும் எங்கள் அப்பாவுக்கு மட்டும்தான் பெரியம்மா தெரியும். காதலிச்சு ஒருத்தர் கல்யாணம் பண்ணிக்கிட்டது தப்புன்னு என்னால் ஒத்துக்கவே முடியல பெரியம்மா. இந்த ஊரை பொறுத்த வரைக்கும் அது தப்பு தான் மாயாங்கிறாங்க ஜானகி. அவங்க வாழ்ந்தது ஒன்றும் இந்த ஊரில் இல்லையே, இந்த நாட்டிலையும் இல்லை, நாங்கள் வேற ஒரு கண்ட்ரியில தான் இருந்தோம். எங்கள் அம்மா வாழ்நாள் முழுக்க உங்களையே தான் நினச்சிட்டு இருந்தாங்க பெரியம்மா. உங்களுக்கு அப்புறம் தான் நாங்கள் எல்லாரும். இல்லைன்னா உங்களுக்கு செஞ்சு கொடுத்த சத்தியத்தை காப்பாத்துறதுக்காக டெலிவரிக்காக இங்கே வந்திருப்பாங்களா? அதுவும் எவ்வளோ பெரிய ரிஸ்க் தெரியுமா? நான் அவங்க கிட்டயே கேட்டேன், இதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமாங்கிறாங்க. என்ன சொன்னா சந்தியா கேட்குறாங்க, ஆர்வமாக கேட்குறாங்க ஜானகி. இங்கே என்ன நடக்குதோ அதையே தான் எங்கள் அம்மா அப்படியே சொன்னாங்கன்னு சொல்றாங்க மாயா. அதுக்கு நான் அம்மாவை கூட திட்டினேன், போதுமா எப்போ பார்த்தாலும் அவங்க பிராணமாக தான் பேசிட்டு இருப்பியா, நீங்கள் வேணா ஒன்றா பிறந்திருக்கலாம் ஒன்றா வளர்ந்துருக்கலாம், ஆனால் அவங்கள பற்றியே என்கிட்ட பேசும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப போர் அடிக்குதுமா. அவங்கள பற்றி எப்போ பார்த்தாலும் என்கிட்டயே பேசிட்டு இருக்கிறீங்களே, அவங்களுக்கு எனக்கு என்ன சம்மந்தம் இருக்குன்னு கேட்குறாங்க மாயா. சம்மந்தம் இருக்கிறதுனால தான் நான் அவங்கள பற்றி உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கிறேன். எனக்கும் அவங்களுக்கு இருக்கிற தொடர்பை விட உனக்கும் அவங்களுக்கு உறவு நெருக்கமாக இருக்குதுங்கிறாங்க சந்தியா. என்னம்மா சொல்கிறேன், அவங்க அங்கே இருக்காங்க, நம்ம இவ்வளோ தூரம் வெளிநாட்டில் இருக்கிறோம், அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு எனக்கு என்ன தொடர்பு இருக்க முடியும்னு கேட்குறாங்க மாயா. ஆமாம், நீயும் நானும் நான் உயிரோடு இருக்கோன்னா அதுக்கு காரணமே அவங்க தான். சந்தியா இந்தியா வந்து குழந்தை பெற்றுக்கிட்டது, அங்கே கரண்ட் இல்லாத போனது, இதே ஊரில் இதே ஹாஸ்பிட்டலில் தான் நானும் எங்கள் அக்கா எல்லாருமே பிறந்தோம். இதே இடத்துல தான் என் குழந்தையும் பிறக்கணும்னு பிடிவாதமாக அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்தது. கரண்ட் இல்லாமல் போனது, கிஷோர் பக்கத்து ஊருக்கு போய் ஜெனரேட்டர் எடுத்துகிட்டு வர போனது, அதுக்குள்ளேயே ரகுராம் கொண்டு வந்து கொடுத்து உதவுனது, அதுக்கப்புறம் ஜானகி ரகுராம் ரெண்டு பேரும் வந்து பார்த்தது, குழந்தைக்கு பேர் வச்சது. இந்த கதையை பூரா மாயா கிட்ட சந்தியா ஒருக்கா சொல்கிறாங்க. இவ்வளவு நேரமாக மாயா ஜானகி கிட்ட சொன்ன கதையை பூரா சந்தியாவும் எடுத்து சொன்னதுனால தான் மாயாவுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிருக்கு. உறவுல தான் பெரியமா, ஆனால் இனிமே உனக்கு எல்லாமே அவங்க தான் அப்படின்னு அம்மா அப்பவே சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க மாயா. பெரியமா, உங்க மேல இவ்வளவு அன்பு வச்சிருக்கிற எங்க அம்மா எப்படி அப்பாவை விரும்பினதை மட்டும் உங்ககிட்ட சொல்லாம விட்டாங்கன்னு எனக்கு ஒரே குழப்பமா இருக்குங்கிறாங்க மாயா. அவங்க அம்மா அப்பாவை பத்தி கூட அவங்க பேசினதில்லை. எப்போ பார்த்தாலும் அக்கா அக்கா அக்கா. பார்க்காத உங்களை பத்தி பேசும்போது எனக்கு அவ்வளோ கோவம் வரும். யார் அந்த அக்கா, அப்படி என்ன ஒரு அக்கா அப்படிங்கிற மாதிரி உங்க மேல எனக்கு ஒரு கோவம் இருந்துகிட்டே இருந்துச்சு பெரியமா. என்னைக்காவது ஒரு நாள் உங்களை பார்த்து எங்க அம்மாவை ஏன் இப்படி பைத்தியமாக்கி வச்சிருக்கீங்கன்னு கேட்கணும்னு நினைச்சிட்டே இருந்தேன். இங்க வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் புரிஞ்சுது, எங்க அம்மாவுக்கு மேல நீங்க இங்க எல்லாமே நீங்க தான் புரிஞ்சுக்கிட்டேன். எங்க அம்மா சொன்ன மாதிரியே எங்க அம்மா செஞ்சு கொடுத்த சத்தியத்தை நிறைவேற்றின மாதிரி நானும் உங்களுக்கு சத்தியம் செஞ்சு கொடுத்து நிறைவேற்றுவேன் பெரியமா. கையை நீட்டுங்க பெரியமா, நான் உங்களுக்கு சத்தியம் செஞ்சு கொடுக்குறேன், நீங்கள் என்னை தாராளமாக நம்பலாம். எங்கள் அம்மாவுக்கு நான் செஞ்சு கொடுக்குற சத்தியம் மாதிரி நான் உங்களுக்கு சத்தியம் பண்ணி கொடுக்குறேங்கிறாங்க மாயா. கையை நீட்டுங்க பெரியமா, நான் சத்தியம் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஜானகி கையை பிடிச்சி சத்தியம் பண்ண போறாங்க மாயா. ஜானகி வெடுக்குன்னு கையை திருப்பிக்கிறாங்க. ஏன் பெரியமா என்னாச்சு, என் பேர்ல நம்பிக்கை இல்லையான்னு கேட்குறாங்க மாயா. உன் மேல அதிக நம்பிக்கை இருக்கு, நீ ஒன்றும் சத்தியம் பண்ணி கொடுக்க வேண்டாங்கிறாங்க. ஏன் பெரியமா என்னாச்சு?
சத்தியம் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்றேன், அந்த சத்தியத்துக்கு என்ன காரணம்னு கேட்டாலும் சொல்ல மாட்டேங்கிறீங்க. இப்ப சத்தியம் வேண்டான்னு சொல்றீங்க, அதுக்கு என்ன காரணம்னு கேட்டாலும் சொல்ல மாட்டேங்கிறீங்க. ஏன் பெரியமா? மாயா, அது ஏதோ ஒரு வேகத்துல நான் கேட்டுட்டேன், இப்ப அதை நினைச்சு பார்க்கும்போது அது வேண்டான்னு தோணுதுங்கிறாங்க ஜானகி. பெரியமா, எதுக்காக சத்தியம் கேட்டீங்க, இப்ப எதுக்காக வேண்டாங்கிறீங்க? காரணத்தை சொல்லுவீங்கன்னு பார்த்தா சொல்ல மாட்டேங்கிறீங்களே என்னங்கிறாங்க. சரி அவனுக்கு அதெல்லாம் வேண்டாம் மாயா, நீ போங்கிற.
இல்லைங்க.
பெரியமா, அதுக்கான காரணத்தை தெரிஞ்சுக்கணும்னு என் மனசு கேட்டுட்டே இருக்குங்கிறாங்க. இல்ல இல்ல என் மனசு அதை ஏத்துக்கல, வேண்டாம் சத்தியமே வேண்டாம் நீ போங்கிறாங்க. இல்ல இந்த பேச்சு இதோட விட்டுலாம், அப்படி ஒன்றும் முக்கியமான விஷயமெல்லாம் எதுவும் இல்லை, நான் தெரியாதனமா உங்ககிட்ட சத்தியம் கேட்டுட்டேன், நீ போ மாயா போ போங்கிறாங்க. மாயா மனசே இல்லாம அந்த இடத்துல இருந்து போறாங்க. என்ன ஏதுன்னே கேட்காம மாயா எனக்கு சத்தியம் பண்ணி கொடுக்க தயாரானியே, உன் அம்மாவா இருந்தா நான் உன் ஆசையை நிறைவேற்ற மாட்டேனா, ஐயோ தெரியாதனமா இப்படி பண்ணிட்டேனேன்னு கதறாங்க ஜானகி. ரகுராம் பூஜையில ஸ்நானத்துல உட்காந்துருக்காங்க. அப்ப அங்க நடந்ததை நினைச்சு பாக்குறாங்க. அந்த பொண்ணு கல்யாணம் வச்சதுக்கு அப்புறமா ஓடிட்டுது. அதுக்கப்புறம் அந்த பையனையும் பொண்ணையும் வரவழைக்கிறக்குள்ளேயே எங்க அப்பா அம்மா இறந்துடுது. என்ன ஆனாலும் சரி விடையிறதுக்குள்ளேயே அந்த பொண்ணையும் பையனையும் இழுத்துட்டு வாங்கன்னு சொன்னதும் சிவராமனும் கூட்டிட்டு வந்துட்டாங்க. இங்க கூட்டிட்டு வந்து பார்க்கும்போது அப்பா அம்மா உயிரோடு இல்லாதது கத்தி கதறினதை நினைச்சு பாக்குறாங்க ரகுராம். ஜானகி கோயிலேருந்து வராங்க. எங்க ஜானகி போனேன்னு கேட்குறாங்க. கோயிலுக்கு போயிருந்தேங்கிறாங்க. நீ போனதுலேருந்து ரகுராம் போய் பூஜையில உட்காந்தவன் தான் இன்னும் எழுந்திருச்சே வரல, சாப்பிடவும் இல்லைன்னு சொல்றாங்க. அந்த பவானியும் சேகரும் செத்ததை நினைச்சுக்கிட்டே அண்ணன் கவலையோடு இருக்காங்கன்னு சொல்றாங்க பத்மா. ஜானகி ரகுராம் கிட்ட நீ போய் பேசி பாருன்னு சொல்றாங்க பாட்டி. சரி அத்தை நான் போய் பேசி பாக்குறேன்னு சொல்லிட்டு ரகுராம் பக்கத்துல போய் ஜானகி உட்கார்றாங்க.
ஏங்க
நடந்த சம்பவத்துக்கும் நம்மளுக்கு என்னங்க சம்மந்தம் இருக்கு, நீங்க எங்க உடம்ப வருத்திக்கிறீங்கன்னு கேக்குறாங்க ஜானகி. ஊருக்கே நியாயம் சொல்றவங்க நீங்க, இந்த மாதிரி எத்தனையோ பிரச்சனையை பார்த்துருப்பீங்க, நீங்களே இப்படி உடச்சு போனா எப்படி?
இங்க
நீங்களும் உங்களால முடிஞ்ச உதவியை பண்ணிட்டீங்க. நம்ம சிவாவும் அந்த பொண்ணை கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வந்துட்டான். எல்லாமே சுமூகமா முடிஞ்சிருக்க வேண்டியது, கொஞ்சம் அவசரப்பட்டுட்டாங்கன்னு சொல்றாங்க ஜானகி.
அவசர
அவசரப்பட்டது அந்த பொண்ணு தான் ஜானகி. அவங்க சுமூகமா அமைதியா இருந்திருந்தாலும் இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவே இருந்திருக்காது. போனமான போனதுதான். இன்னைக்கு சாகலைனாலும் இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு செத்துருப்பாங்க. ஆனா உண்மையை சொல்லணும்னா அந்த பொண்ணு ஓடி போன அடுத்த நிமிஷமே அவங்க செத்துட்டாங்க. எதை வேணாலும் மன்னிக்கலாம், பெத்தவங்களுக்கும் கூட பிறந்தவங்களுக்கும் துரோகம் பண்ணினவங்களை என்னைக்குமே மன்னிக்க முடியாது ஜானகிங்கிறாங்க. ரகுராம் பூஜையிலேருந்து எழுந்திருச்சு அவங்க ரூமுக்கு போறாங்க. பின்னாடியே வராங்க ஜானகி. என்னங்க நேற்று நடந்த விஷயத்தை என்னைய மறக்கலையேன்னு சொல்லிட்டு நீங்க மறக்காமையே இருந்தா எப்படிங்கன்னு கேக்குறாங்க ஜானகி. இல்ல ஜானகி, அந்த பொண்ணு பண்ணின துரோகம் நான் எதையும் மறக்கணும்னு நினைச்சு போராடிட்டு இருந்தனோ அது எனக்கு ஞாபகம் வந்துருச்சுங்கிறாங்க ரகுராம். அப்படி ஒரு அவமானத்தை நான் மொதல் முறையா சந்திச்சதை இன்னை வரைக்கும் என்னால மறக்கவும் முடியல. மாமாவும் ஆத்துல போனதை என்னால ஞாபகமா மறக்கவே முடியலங்கிறாங்க. ஜானகியும் பழசையெல்லாம் நினைச்சு பாக்குறாங்க. புது பொண்ணா இருக்கும்போது நகையெல்லாம் எடுத்து வச்சிருக்காங்க. அந்த நகையெல்லாம் எடுத்து போடலான்னு போடும்போது ஏ அதையெல்லாம் தொடாத, அதெல்லாம் என் தங்கச்சிக்கு தான் வேணுங்கிறாங்க. எது எல்லாமே உன் தங்கச்சிக்கு கொடுத்தா நீ எதுவுமே போட மாட்டியாங்கிறாங்க. எனக்கு தான் என் தங்கச்சி இருக்காளே அது போதுங்கிறாங்க ஜானகி. ஆமா சந்தியா எங்க போயிட்டா, காலையிலேருந்து அவளை நாங்கள் பார்க்கவே இல்லையேன்னு கேட்குறாங்க. ஆமா எனக்கு கல்யாணம் இல்லையா, நான் அவளை விட்டு பிரிஞ்சு போயிடுவேனே, எங்கேயாவது ஒரு மூலையில உட்காந்து அழுதுகிட்டு இருப்பாளா இருக்குங்கிறாங்க ஜானகி. கல்யாணமாகி நான் பிரிஞ்சு போகிறத அவனால் தாங்கிக்க முடியாதா இருக்கும். நாங்கள் ரெண்டு பேரும் இது நாள் வரைக்கும் ஒரு நாள் கூட பிரிஞ்சதே இல்லை, இதெல்லாம் உங்களுக்கு தெரியாதா என்ன? தங்கச்சி மேலே இவ்வளவு பாசமா ஜானகிங்கிறாங்க. ஆமா எனக்கு உயிரே அவதாங்கிறாங்க. அவ உனக்கு உயிருனா அவளுக்கு நீ அம்மாங்கிறாங்க. சரி சரி ஜானகிக்கு பூ வச்சுடுங்க, அந்த பூ எடுங்கிறாங்க. அந்த பூவை பார்த்ததும் ஜானகி இல்லை இல்லை இது சந்தியா வச்சுக்கிட்டும், எனக்கு வேற பூ வச்சுடுங்கிறாங்க. ஏய் கல்யாணம் உனக்கு, நீ தானே புது பொண்ணு, நீ தான் வைக்கணும் பூவுங்கிறாங்க. மல்லிகான்னு ஒரு அக்கா வராங்க. என்ன இன்னுமா ரெடி ஆகுறீங்க, முகூர்த்தத்துக்கு நேராச்சு, சீக்கிரமா ரெடியாகி வாங்கன்னு கூப்பிடுறாங்க.
மல்லிகா மல்லிகா அங்க சந்தியா இருந்தானா அவளை வர சொல்லேங்கிறாங்க. நான் காலையிலேருந்து அவளை பார்க்கவே இல்லையேங்கிறாங்க அந்த பொண்ணு. மல்லிகா எங்கேயாவது உட்காந்து அழுதுட்டு இருப்பா, இல்லைன்னா எனக்காக எங்கேயாவது போய் சாமி கோயில வேண்டிட்டு இருப்பாளா இருக்கும், பார்த்து கொஞ்சம் அனுப்பி வைடிங்கிறாங்க. சரி நான் பார்த்து அனுப்பி வைக்கிறேன் கண்டு போறாங்க. குளத்து மேட்டில் தான் மணமேடை அமைச்சிருக்காங்க. அங்க ஐயர் கூப்பிடுறாங்க, பொண்ணு கூட்டிட்டு வாங்க நாளை ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க. பொண்ணையும் கூட்டிட்டு வந்து ஜானகியை உட்கார வச்சிருக்காங்க.
சிவராமன்
மாப்பிள்ளைய காணான்னு சொல்லி வாய் மூடல பர்சல்ல பொண்ணு மாப்பிள்ளையா வந்து நிக்கிறாங்க கிஷோரும் சந்தியாவும். ஜானகியோட அப்பா சொல்லிட்டாங்க, ஒரு நிமிஷம் கூட நீங்க இங்க நிக்க கூடாது, போயிடுங்க அப்படியே போயிடுங்கன்னு அனுப்பி வச்சுட்டாங்க. அப்பவே சந்தியாவும் கிஷோரும் போயிட்டாங்க. ஜானகியோட அப்பாவுக்கு நெஞ்சு வலி வந்துருது. நெஞ்ச பிடிச்சிக்கிட்டே என் மகளுக்கு வாழ்க்கை கொடுப்பியா, ரகுராமுக்கு என் பொண்ணை கட்டி கொடுப்பியா, ரகுராமுக்கு இவளை கட்டி வச்சு உன் வீட்டு மருமகள் ஆக்கிவியான்னு கேக்குறாங்க. கையெடுத்து கும்பிட்டு கெஞ்சுறாங்க. அவ்வளோ பெரிய துரோகத்துக்கு மத்தியில அப்படி ஒரு சூழ்நிலையில தான் ரகுராமுக்கும் ஜானகிக்கும் கல்யாணம் நடந்திருக்கு. அந்த கல்யாணத்தை நினைச்சு பார்த்த ஜானகி அழுதுட்டே இருக்காங்க. ஜானகிக்கு மேக்கப் பண்ணி விட்டவங்க வந்து பாக்குறாங்க. என்ன ஜானகி எதுக்கு அழுதுட்டு இருக்கிற, உன் தங்கச்சி பண்ணின துரோகத்தை நினைச்சு அழுகிறியா, அவளையெல்லாம் கடவுள் மன்னிக்கவே மாட்டாரு, அவ நல்லாவே இருக்க மாட்டா, போதும் யாரும் அவளை சபிக்காதீங்க, அவ எங்க இருந்தாலும் நல்லா இருக்கட்டுங்கிறாங்க ஜானகி. துரோகத்துக்கு மத்தியில முன்னும் பின்னும் எப்படி திரும்பினாலும் அன்பும் பாசம் தான் ஜானகிக்கு தெரியுது. இப்போ மாயா மேலையும் அதே அன்பு பாசத்தையும் பொழியிறாங்க. இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் ஒரு எபிசோட்ல பார்க்கலாம்.